ஒரு பிச்சைக்காரன் கோயிலுக்கு வெளியே பயந்துக்கிட்டே உள்ளே இருக்கிற அம்மன் கிட்ட பிச்சை கேட்டிருக்கான். காரணம், அந்த அம்மனுக்கு தலையே கிடையாது, வெறும் உருவம் மட்டும்தான் இருந்திருக்கு. திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு பழமையான ஒரு அம்மன் கோவில் இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற அம்மன் சிலைக்கு தலையே கிடையாது, வெறும் உடல் மட்டும்தான் இருக்குது. அதுக்கான காரணம் இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. இந்த அம்மன் மூணு கொலையாளிகளை கொலை பண்ணதாகவும், அதனால் இந்த அம்மனுக்கு சாபம் பிடிச்சதாகவும், அதனால தான் இந்த அம்மனுக்கு தலை இல்லைன்னு அந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஒரு நாள் ஒரு சின்ன பையன் பயங்கரமாக குடிச்சிட்டு அந்த கோயிலுக்குள்ளே போய் அம்மனை கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டிருக்கான். அதுக்கப்புறம் ஒரு பொம்மை தலையை செஞ்சு அந்த அம்மனோட கழுத்தில் வச்சிருக்கான். மறுநாள் காலையில் அந்த பையனோட வீட்டு கதவு திறக்கவே இல்லை. இது ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அந்த ஊர் மக்கள்லாம் பயந்து அந்த பையனோட வீட்டு கதவை உடச்சி பார்க்குறாங்க. உடச்சி பார்த்தா அந்த பையன் கீழே விழுந்து இறந்து கிடக்குறான். இதில் என்ன ஒரு அமானுஷம்னா, அந்த பையனோட கழுத்தில் தலையே இல்லை. ஆனால் அந்த கோயிலில் இருக்க அம்மன் சிலைக்கு புதுசாக ஒரு தலை வந்திருக்கு. அந்த அம்மன் முகம் பார்க்க ரொம்ப தத்ரூபமாக வந்திருக்கு. அது இல்லாமல் அந்த அம்மன் எந்த கோயிலே இல்லாத மாதிரி ரொம்ப சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு இருக்காங்க.